காளான் மிளகு வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு இரநூறு கிராம் காளான் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதே நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி. அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த விழுதை இது கூட சேர்த்துருக்காங்க. இதே நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் இது கூட மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்தா காளானை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா காளானில் சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். மசாலாவோட நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ மறுபடியும் எடுத்து பார்க்குறோம். நல்லா வெந்துருச்சு. காளான் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு மூடிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க காளான். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும் மிளகுத்தூள். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிளகு வாசனையோடு அந்த காளான் மிளகு வறுவல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை நான் தூவிக்கிறேன். இந்த காளான் மிளகு வறுவலை வந்து சாத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாத்துக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துக்கு அதை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி.